எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத் தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டாங்கல் விளையாடுறதை பற்றின பதிவு. அந்த தட்டாங்கல்லையும் 7 கல் ஆட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி விளையாடுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல 7 கல் எடுத்துக்கணும். இந்த 7 கல்லை வச்சு 10 முறை இதை விளையாடுவாங்க. வாங்க, அது எப்படி விளையாடுறதுங்கிறத இப்போ இந்த பதிவில் பார்ப்போம். இந்த 7 கட்டில் ஆட்டம் விளையாடுறப்போ பாட்டும் பாடுவாங்க ஒவ்வொரு ஆட்டத்துக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போது இந்த கல்லெல்லாம் 7 கல்லை ஒரு கல்லை கையில் வச்சுட்டு 7 கல்லையும் தரையில் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு கல்லை மேலே போட்டு ஒவ்வொரு கல்லாக பிடிச்சி கீழே இருக்க கல்லை பிடிச்சி எடுக்கணும். இப்போது ரெண்டாவது ஆட்டம். ரெண்டாவது ஆட்டத்துக்கு ஒரு கல்லை கையில் வச்சுட்டு மற்ற கல்லை கீழே போட்டுட்டு ரெண்டு ரெண்டாக, அதாவது ஒரு கல்லை மேலே தூக்கி போட்டுட்டு ரெண்டு கல்லை சேர்த்து பிடிச்சி எடுக்கணும். இப்போது மூணாவது மூணு, அதாவது ஒரு கல்லை மேலே போட்டுட்டு மூணு மூணாக சேர்த்து எடுக்கணும். நாலாவதுக்கு என்ன பண்ணணும்னா அதே மாதிரி போட்டுட்டு 4 கல்லை எடுத்துட்டு அதுக்கப்புறம் 2 கல்லை எடுக்கணும். ஐந்தாவதுக்கு எப்படின்னா 5 கல்லையும் மொத்தமாக ஒரு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு கல் தனியாக இருக்கும், அதை எடுக்கணும். இப்போ ஆறாவதுக்கு மூணு மூணு கல்லாக தனித்தனியாக எடுப்போம். இது ஏழாவது ஆட்டம். அதாவது 2 கல்லை எடுப்போம், 3 கல்லை அதுக்கப்புறம் எடுப்போம். இப்போ எட்டாவது, அதாவது இது எப்படி பண்ணணும்னா ஒரு கல்லை போட்டு, அதாவது மொத்தமாக கல்லை எடுத்துட்டு ஒரு கல்லை கையில் வச்சுட்டு மற்ற கல்லை போட்டுடணும். போட்டுட்டு ஒரு கல்லை மேலே தூக்கி போடுறப்போ இன்னொரு கல்லை எடுப்போம். அப்புறம் திருப்பி எடுக்கிறப்போ இன்னொரு கையில் இருக்க கல்லை கீழே போட்டுட்டு எடுப்போம். அது மாதிரி எடுத்துட்டு திருப்பி என்ன பண்ணுவோம்னா ரெட்டை ரெட்டையாக எடுத்துட்டு ஒரு கல்லை பிடிப்போம். ஒரு கல் கையில் இருக்கும், அதே மாதிரி இன்னொரு கல்லையும் கீழேருந்து எடுத்து ரெட்டை ரெட்டையாக பிடிச்சி எடுப்போம். இப்போ இவங்க பிடிக்கிறப்போ அந்த கல் வந்து பிடிக்க முடியாமல் கீழே விட்டுடுவாங்க. வாங்க அதை திருப்பி காட்டுறேன். இதோ இது மாதிரி தான் மொத்தமாக பிடிச்சி எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெட்டை கல்லெல்லாம் சேர்த்து வச்சுட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு வளைவு மாதிரி வச்சுட்டு கல்லுகளில் அந்த வளைவுக்குள்ளே ஒரு கல்லை மேலே போட்டுட்டு கீழே இருக்க கல்லை வளைவுக்குள்ளே தள்ளி எடுப்பாங்க.
அதுக்கப்புறம் அடுத்த இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு காலையும் வணக்கம், ஸோ கையில் எப்படி வணக்கத்துக்கு வைப்போமோ அது மாதிரி வச்சுட்டு கல்லை பாதங்களில் சுற்றி வச்சுட்டு அந்த கல் வந்து அந்த பாத வட்டம் குழியாக இருக்கு இல்லையா, அந்த குழிக்குள்ளே பாத வட்ட குழிக்குள்ளே தள்ளணும். ஒவ்வொரு கல்லாக தள்ளணும். ஒரு கல்லை மேலே போடணும், மற்ற ஒவ்வொரு கல்லையாக உள்ளக்க தள்ளிட்டு அதை என்ன பண்ணணும்னா மொத்தமாக தூக்கி ஒரே ஒரு கல்லை மேலே போட்டுட்டு மொத்தமாக எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா அந்த நம்ம ஐந்தாம் கல்லில் விளையாடுவோம் இல்லையா, அது மாதிரி பிடிச்சி எடுக்கணும். இது தரையில் தொட்டும் எடுக்கலாம், இல்லாமையிலும் எடுக்கலாம். இதுவும் அதே ஐந்தாம் கல் முடிகிறப்ப எடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி தட்டியும் எடுக்கலாம், தட்டாமலும் எடுக்கலாம். இந்த விளையாட்டு பார்த்திங்கன்னா குழந்தைகளுடைய மனநிலையை ஒருநிலைப்படுத்தும். அதே மாதிரி அவங்க ஞாபக சக்தியையும் அதிகரிக்கும். இந்த விளையாட்டை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து நீங்களும் விளையாடி மகிழுங்கள். அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு வீட்டில் இருந்து விளையாடக்கூடிய விளையாட்டு.
இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு 2லேருந்து 10 பேருக்குள்ளே வட்டமாக உட்காந்து விளையாடலாம். இது ஒற்றுமையையும் மேம்படுத்தும். அதே சமயத்தில் புள்ளிகள் யார் யாருக்கு எத்தனை புள்ளிகள் அப்படின்றது பேப்பரில் எழுதி வச்சுட்டே வரணும். யார் அதிக புள்ளிகள் எடுக்கிறாங்களோ அவங்க ஜெயித்ததா சொல்லப்படும். அதாவது அவங்க ஜெயித்ததா அறிவிக்கப்படும். இது மாதிரி ஒரு நல்ல பாரம்பரிய விளையாட்டை விளையாடி நீங்களும் குழந்தைகளை மகிழ்வீங்கள்.